Kanyakumari, Tirunelveli உட்பட ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த கூட்டுறவு மற்றும் உணவு வழங்கல் அலுவலக அலுவலர்களுடன் கலந்தாய்வு கூட்டம் நாகர்கோவில் ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. தமிழ்நாடு மாநில உணவு ஆணைய தலைவர் சுரேஷ்ராஜன் உட்பட பலர் பங்கேற்றனர். உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை மாநில உணவுக் கழகம் தமிழ்நாடு சார்பில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் ஆகிய ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த கூட்டுறவு மற்றும் உணவு வழங்கல் துறையைச் சார்ந்த அலுவலர்களுடனான கலந்தாய்வு கூட்டம் நாகர்கோவிலில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் தமிழ்நாடு மாநில உணவு ஆணைய தலைவர் என். சுரேஷ்ராஜன் கலந்து கொண்டு துறை சார்ந்த அலுவலர்களுடன் கலந்தாய்வு மேற்கொண்டார். குமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கக்கூடிய மிக முக்கிய துறையான உணவுப் பொருள் வழங்கல் துறையில் எந்த குக்கிராமங்களில் வசிக்கக்கூடிய மக்களுக்கும் பழங்குடியின மலைவாழ் மக்களுக்கும் உடனடியாக ஸ்மார்ட் கார்டு வழங்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என துறை சார்ந்த அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த அலுவலர்களிடம் ஆய்வு மேற்கொண்டதில் ஸ்மார்ட் கார்டு கேட்டு விண்ணப்பித்த அனைத்து விண்ணப்பங்களையும் உடனடியாக பரிசீலித்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என துறை சார்ந்த அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. மாவட்ட குறைதீர் அலுவலர்கள் நிலையில் தீர்வு செய்யப்படாத புகார்கள் மீதான மேல்முறையீட்டு மனுக்களை தீர்வு செய்தல், அனைவருக்கும் குடும்ப அட்டை உரிய காலத்தில் கிடைப்பதை உறுதி செய்தல், சமூகத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ள திருநங்கைகள், கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், உடல் ஊனமுற்றோர், பழங்குடியினர், வறுமை கோட்டிற்கு கீழ் வசிப்பவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் புதிய குடும்ப அட்டைகளை விரைவாக வழங்க நடவடிக்கை எடுத்து அதன் மூலமாக அவர்களின் உணவு பாதுகாப்பை உறுதி செய்தல், குடும்ப அட்டை தொடர்பாக பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் பல்வேறு புகார்களின் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்தல் போன்ற பணிகள் மாநில உணவு ஆணையத்தால் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில உணவு ஆணைய தலைவர் சுரேஷ்ராஜன் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் உணவு ஆணையத்தின் உறுப்பினர்கள் கருணாநிதி கணேசன், பெரியாண்டவர் கூட்டுறவு சங்கங்களின் நினைப்பதிவாளர் சிவகாமி, குமரி மாவட்ட வழங்கல் அலுவலர் புஷ்பாதேவி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பொறுத்தமட்டில் இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு முழு கடைகளும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பார்ட் டைம் கடைகளும் தமிழகத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கக்கூடிய அந்த முக்கியமான பணியை செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தால் யாரும் எந்த பகுதியாக இருந்தாலும், மலைவாழ் மக்களாக இருந்தாலும், எந்த குக்கிராமத்தில் வசிக்கக்கூடியவர்களுக்கும் ரேஷன் கார்டுகள் உடனடியாக வழங்க வேண்டும் என்று அதிகாரிகளிடத்தில் வற்புறுத்தப்பட்டிருக்கிறது.
அந்த அடிப்படையில் அரிய அதிகாரிகள் அவர்களும் ஒவ்வொரு மாவட்டமாக ஐந்து மாவட்டத்தில் என்னென்ன பணிகள் நடைபெற்றது என்பதை கேட்டறிகின்ற போது அனைவருக்கும் விண்ணப்பித்த அனைவர்களுக்கும் ரேஷன் கார்டுகள் வழங்கக்கூடிய பணிகளை அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கிறார்கள். நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத பணிகள் முடிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று தாயுமானவர் திட்டத்தின் மூலமாகவும் உங்களுடைய ஸ்டாலின் அந்த முகாம்கள் வாயிலாக பெறப்பட்ட மனுக்களிலும் எழுபது சதவீதத்திற்கு மேல் அந்த பணிகள் முடிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு நாற்பத்தைந்து தினங்களுக்குள்ளாக ஒவ்வொரு முகாமும் நாற்பத்தைந்து தினங்களில் அதை செய்து முடிக்க வேண்டும் என்று முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அந்த பணிகளை வேகமாக அதிகாரிகள் முன்னின்று செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோன்று எந்த கடைகளிலும், கன்னியாகுமரி மாவட்டம் மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் எந்த கடைகளிலும் ரேஷன் அரிசியை பொறுத்த மட்டும் நல்ல அரிசியாக வழங்கப்பட்டு வருகிறது. வேறு நீங்கள் இனி கேளுங்க.
திட்டத்தின் மூலமா கன்னியாகுமரி மாவட்டத்தில் எவ்வளவு பேர் பயனடைஞ்சிருக்காங்க?
ஏழாயிரத்தி நானூற்றி பதினேழு அப்ளிகேஷன், அதில் நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு கிளியர் பண்ணிட்டாங்க. பேலன்ஸு கிளியர் பண்ணிடுவாங்க.
Tamil Nadu all over Tamil Nadu.
All over Tamil Nadu தெரியல. இப்போ அஞ்சு டிஸ்ட்ரிக்ட் உள்ள,
மீட்டிங் சம்மந்தமாக மட்டும்தான் பர்டிகுலர்.
ஆமாம், அஞ்சு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பத்தாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர். உணவுத்துறை சம்மந்தமாட்டு உள்ளதை மட்டும் சொல்கிறேன், மற்ற பெட்டிஷனில் இது சம்மந்தமாக அதில் வந்து ஆல்மோஸ்ட்
பத்தாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு.
பத் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.